அந்த முப்பது நாளும் விளக்கு ஏற்றின்னு வரலாம்.
ம்.
முப்பது நாள் ஏற்றிட்டு வந்தால் ஒரு நாள் மிஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்டேன்னா மிஸ் ஆகிறது கணக்கு கிடையாது. அதே மாதிரி வந்து அந்த காக்காய்க்கு வைக்கலாம்.
ம்.
அந்த காக்காய்க்கு வைக்கிற போது அதுக்கு வேண்டிய பலன்கள் ஜாஸ்தி. அதுக்குன்னு ஒரு நியமங்கள் இருக்குது. காக்காய்க்கு எதுக்கு வைக்கணும், விரதங்கள் இருக்கலாம். அந்த விரதங்களுக்கு வேண்டிய பலன் வந்து நான் எதுக்காக விரதம் இருக்கிறேன்னு ஒரு காரணம் இருக்கணும். அதில் நான் இதுக்காக விரதம் இருக்க போகிறேன், இது எனக்கு நடந்தே ஆகணும் அப்படின்னா அது சாப்பிடாம இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு வேளை சாப்பிடணும். ஒரு ஒரு சின்ன சபலம் கூட வந்துடக்கூடாது ஒரு ஸ்ரீகளை பார்த்துட்டு அப்படிங்கிறதுக்காக கட்டும் விரதம்.
ம்.
அது மட்டும் இல்லை, நம்ம ஒரு விரதம் இருந்துட்டோம்னா அந்த விரதத்துல கான்ஃபிடண்டா இருக்குமான்னு பார்ப்போம். அப்பதான் நமக்கு வேண்டிய ஒரு வைராகியம் வரும்.
Sriram Guru Ji பக்தி சேனல் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட Sriram Guru Ji நம்மளோட இணைஞ்சிருக்கார். அவர்கிட்ட ஆன்மீகம் சம்பந்தமான சில சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆஹ் குருஜி, இப்போ வந்து கார்த்திகை மாதம் ஆரம்பிக்க போகுது இல்லைங்களா? இந்த கார்த்திகை மாசத்துல எப்படிலாம் வழிபடலாம், ஆலயத்துல எப்படி வழிபடணும், வீட்டில் எப்படி வழிபடணும், கொஞ்சம் எங்களுக்கு தெளிவா சொல்ல முடியுமா?
எப்படி கேட்குறீங்க? கார்த்திகை மாசத்தோட விஷயங்களை கேட்குறீங்களா, சபரிமலை எல்லாத்தையும் சேர்த்து கேட்குறீங்களா?
நீங்க எப்படி வேணாலும் சொல்லலாம் குருஜி. நீங்க கார்த்திகை மாசத்தை பத்தியும் சொல்லலாம், இல்ல அதை தொடர்ந்து வர சபரிமலை ஐயப்பன் அவரை பத்தியும் நீங்க சொல்லலாம்.
கார்த்திகை மாசத்துல என்ன விசேஷம் அப்படின்னா, பெருமாளானப்பட்டவர் மகாவிஷ்ணு பரிபூர்ண கிருபை நம்மளுக்கு கிடச்சி நிம்மதியாகி குபேரரோட ஒரு ஒரு ஐஸ்வர்யத்தோட ஒரு வசியத்தோட நம்ம இருக்கிற சமயத்துல கார்த்திகை தீபமாக ஆனப்பட்டது. பரிபூர்ண கிருபை கிடைக்கணும்னு ஒன்று நினச்சிக்கலாம்.
ம்.
இன்னொன்று என்னென்னா, கார்த்திகை மாதத்துல ரொம்ப சுத்தமாக இருக்கணும்னு சாஸ்திரம் சொல்லிடு.
ம்.
சாஸ்திரத்தோட அந்த கால விதி அதுதான். கார்த்திகை மாசத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, ஆற்றுல ஆற்று ஓரமாக இருக்கிற சப்த கன்னிகை அந்த தண்ணி பிரவாகம் ஓடுற இடத்துல வாழை மட்டை எடுத்து அதில் ஒரு அகல் வச்சு நெய் விளக்கு ஏற்றி அந்த இதில் விடலாம்.
ம்.
அந்த ஆற்றுல விட்டேன்னா அவ்வளோ முதல் நாள் கார்த்திகை ஒன்றாம் தேதி பண்ணக்கூடியது அதுதான். அதோடு சேர்த்து என்ன பண்ணணும்னா, ஒரு ப்ளவுஸ் பீட்டு, மஞ்சக்கிழங்கு, மஞ்சப்பொடி, சந்தனம், குங்குமம் மிதக்கிற அளவுக்கு இருக்கிற பாக்கு மட்டை தட்டில் வச்சு முதல்ல விளக்க விட்டுறணும். அதுக்கப்புறம் இந்த வஸ்துக்கெல்லாம் எல்லாம் சேர்த்து விடா விட்டால் கார்த்திகை மாதம் ஆரம்பம் போது அந்த காலத்தில் அப்பா இந்த கார்த்திகை மாதத்தில் எனக்கு எங்கள் வீட்டில் எல்லா வளனும் எல்லா கஷ்டங்களும் போய் என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி ஒரு ஒரு விஷயங்கள் நல் விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்குரிய விஷயங்கள் தான் கார்த்திகை மாதம் பேர். கார்த்திகை முடிஞ்சு மார்கழி வந்துடும். மார்கழி மந்தமாக போகும்.
ம்.
அதுக்கப்புறம் தை மாதத்துல எல்லாம் கல்யாணங்கள்லாம் ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? அந்த ஒரு மாதம் கேப்பில் அந்த காலத்தில் நம்மளுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் தேவைக்கு வேண்டிய சேர்த்து வச்சுக்கிற வேண்டிய காலங்கள் தான் கார்த்திகை மாதம். இருபத்தி ஓரு பெண்கள் இருந்தால் அந்த இருபத்தி ஓரு பெண்கள் பிறந்த தினங்கள் தான், மாதங்கள் தான் கார்த்திகை மாதங்கிறார்.
ம்.
அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், அது ஒரு அந்த ஒரு நட்சத்திரம் தான் கார்த்திகை மாசத்துக்கு உகந்தது.
கார்த்திகை பெண்கள்னு சொல்லுவாங்க. ம்.
அதே தான் அவங்க அவங்களோட ஒசத்தியா ஒரு பிறந்த மாசம்னு வச்சுக்கலாம், ஒரு பிறந்த தினங்கள் வச்சுக்கலாம், பிறந்த வருஷங்கள் வச்சுக்கலாம். அதனால அவங்கள வழிபடுறதுக்கு வேண்டிய விஷயங்கள் தான் கார்த்திகை மாதம். அந்த கார்த்திகை மாதத்துல தினந்தோறும் இருபத்தி ஒரு விளக்கு ஏற்றினாலே ரொம்ப விசேஷம். அது எங்கே ஏற்றணும்னா மொட்டை மாடியில் போய் ஏற்றணும்.
ம், ம். ம், ம்.
மொட்டை மாடி இருந்தால் மொட்டை மாடியில் ஏற்றலாம். அப்படி சில வீடு மெத்த வீடு இல்லாமல் ஓடு வீடாக இருந்ததுன்னா ஏதாவது ஒரு ஓடு அந்த நுழைவாய் மேலே ஒரு இடத்துல சாணத்தை வச்சுட்டு சாணம் வச்சு விளக்கேற்றி நிற்கும் வீட்டு வாசலுக்கு மேலே. நான் கிராமாந்தத்தில் சொல்கிறேன்.
ம்.
இங்கே எல்லாருக்குமே வீட்டில் மொட்டை மாடி அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா எல்லாரும் சேர்ந்துட்டு எல்லாரும் முதல் நாள் முதல் வாரம் இந்த பிளாக்குன்னு வச்சுக்கோ, ரெண்டாவது பிளாக் வச்சுங்க, மூணாவது பிளாக் வச்சுட்டு மேலே போயிட்டு இருபத்தி ஒரு விளக்கு ஒரு ஒரு வீட்லேருந்து எண்ணெய் கொண்டாங்க, ஒரு வீட்டில் திரி கொண்டாங்க, ஒரு வீட்டில் அகல் கொண்டாங்க.
அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கிறனால கொஞ்சம் கஷ்டம்.
எடுத்து வந்து கிழக்க பார்த்து இருபத்தி ஓரு விளக்கு கார்த்திகை பெண்களை பார்த்து இந்த நட்சத்திரத்தில் நான் பிறந்திருக்கேன், என் வீட்டில் எந்த இருபத்தி ஓரு நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் நான் பிறந்தாலும் அதோட தோஷங்கள்லாம் போயிடணும், சௌக்கியமாக இருக்கணும் பிரார்த்தனை பண்ணிட்டு இரு அந்த முப்பது நாளும் விளக்கு ஏற்றின்னு வரலாம்.
ம். ம். ம்.
முப்பது நாள் ஏற்றிட்டு வந்தால் ஒரு நாள் மிஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்டேன்னா மிஸ் ஆகிறது கணக்கு கிடையாது. கார்த்திகைக்கு என்னன்னா நீ ஒரு நாள் ஏற்றிட்டாலும் அதோட பலன் உண்டு.
ம்.
அது இரு கிட்டத்தட்ட முப்பது நாள் ஏற்றிட்டேன்னா வீட்டில் சமைச்சதான் சாப்பிட்டா என்ன பலன்? நம்ம வீட்டில் சமைச்சா வந்து மிச்சம் இருக்கும், ஹோட்டலில் சாப்பிட்டா ஹைஃபையாக சாப்பிடலாம்.
ம்.
இந்த மாதிரி முப்பது நாளும் நம்ம வந்து அந்த விளக்கேற்றுற போது இந்த வருடம் ஃபுல்லாக இந்த கார்த்திகையிலேருந்து அடுத்த கார்த்திகை வரையந்தோம் நம்மளுக்கு எல்லா ஸ்ரேயஸும் நடக்கும், நல்லதுங்கள்லாம் நடக்கும். எல்லா பிரார்த்தனையும் நீங்கள் பிரார்த்தனையும் பண்ணிக்க வேண்டாம், விளக்கேற்றிட்டும் இதை நினச்சாலே நடந்துடும்.
ம்.
எனக்கு இந்த விஷயம் நடக்கணும், ப்ரொமோஷன் வேணும், நான் கல்யாணம் நல்லா மாப்பிள்ளையாக பார்த்துருக்கா, எனக்கு இந்த மாப்பிள்ளை ஒத்துக்கணும், என் மாப்பிள்ளை ஒத்துண்டா போகாது, நகையெல்லாம் சேர்க்கணும், அதுக்கு வேண்டிய வஸ்துவில் பணம்லாம் வேணும் அப்படின்னு நினச்சினா நல்லா குழந்தை நல்லா படிச்சுட்டு இருந்தா திடீர்னு டுவெல்த்தில் மந்தமாக இருக்கான் என்னன்னு தெரியல, அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா விளக்கேற்றினாலே போதும். அப்போ அவள் கூட வச்சு ஏற்றுறதா, பசங்களுக்கு ஏற்றணும்னா நான் அவளை ஏற்ற சொல்லணுமா?
ம். ம்.
அவளை டிஸ்டர்ப் பண்ண நம்ம ஏற்றினா மாதா பிதா அவள் ஏற்றினாலே அந்த ஒரு பலன் நம்மளுக்கு கிடச்சிடும், கலந்துரும்.
குழந்தைங்களுக்கும் வந்துரும் நேரீங்க. ம், ம்.
அதான் ஒரு குலம்னு சொல்றது இல்லையா? ஒரு குலத்துலேருந்து ஒருத்தர் ஏற்றினாலே ஒரு அப்பா அம்மா ஏற்றலாம், அண்ணா தம்பிகளை ஏற்றலாம்.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா விசேஷமாக சொல்றது, கார்த்திகை மாசத்துல பிறந்த சகோதரிக்கெல்லாம் சீர் கொடுக்கறது, அது ரொம்ப விசேஷம்.
அதுக்கான நாட்கள் இருக்கா? எந்த நாள்ல குடுக்கணும் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அஞ்சாவது நாள் கொடுக்கலாம்.
ம், ம்.
கார்த்திகை ஒன்னா ஒன்னாம் தேதியிலேருந்து அஞ்சாவது நாள் கொடுக்கலாம், எட்டாம் நாள் கொடுக்கலாம், இருபத்தி ஓராவது நாள் கொடுக்கலாம், முப்பதாம் நாள் கொடுக்கலாம். இந்த முப்பது நாளைக்குள்ள நம்ம தங்கையை தேடி போய் நம்மளால முடிஞ்சது ஒரு பொறி உருண்டை, வத்தலவாக்கு பழம், இல்லை நம்மளால வசதி இருந்தால் புடவை வாங்கி கொடுத்து அவளை கவனித்து, அம்மா தாயே என் வீட்டு பொண்ணு
ம்.
நீயும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும். நம்ம வீட்டு அக்காவுக்கும் கொடுக்கலாம்.
தங்கைக்கும் கொடுக்கலாம், அக்காவுக்கும் கொடுக்கலாம்.
அக்காவுக்கும் கொடுத்து நமஸ்காரம் பண்ணுங்க.
ம்.
தங்க நம்ம கொடுத்தோம், அவள் நமஸ்காரம் பண்ண போறா. கார்த்திகை பெண்கள் நம்ம வீட்டுக்கு யாருன்னா நம்ம வீட்டு பொண்கள் தான் முதல்.
பெண்கள் தான். ம்.
அதுக்கப்புறம் ரொம்ப விசேஷமாக சொல்றது அத்தை, அப்பாவோட கூட பிறந்தவங்க.
அத்தைங்க, அப்பாவோட பிறந்தவ.
அவங்களுக்கு நீங்கள் அவங்க நம்ம அப்பாக்கள் கொடுத்துருப்பாங்க. நம்ம போய் கொடுக்குற போது என் மருமா வந்து கொடுக்குறானடா அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் பட்டாங்களாவே நம்மளுக்கு அவ்வளோ ஆனந்தம். நம்ம படுறதோட அவங்க ஆனந்தப்பட்டாங்கன்னா அதோட பலன் நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஏழு தலைமுறை நம்மளுக்கு சந்ததி சந்ததியாக நம்மளுக்கு புண்ணியத்தை சேர்த்துட்டே இருக்கலாம். நான்
இது வந்து மகன் வழி நீங்க சொல்றீங்க. அதே மகள் வந்து கொடுக்கலாமா அத்தைங்களுக்கு?
தாரா அதான் சொல்கிறேன், அத்தை ஒருத்தி தானே, மாமா ஒருத்தர். பொண்ணாக இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் அத்தை அத்தை தான், அந்த மாமா மாமா தான். அதனால் அத்தைக்கு யார் வேணால் கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து தங்க ஒரே பொண்ணு தான் இருக்குது. அதே மாதிரி எனக்கு அண்ணா இல்லை அப்படி இருக்கிற போது அண்ணாக்கள்லாம் போயிட்டு என்ன பண்ணலாம், தங்கையெல்லாம் என்ன பண்ணலாம்னா அன்னிக்கெல்லாம் போய் கொடுக்கலாம்.
ம். ஆ, எங்க வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி அப்படின்ற மாதிரி.
அதனால் அன்னிக்கு கொடுக்கலாம். அப்படி அண்ணியுமே இல்லை, நாங்கள் மூணும் பொண்ணு அப்படின்னா மாப்பிள்ளைகள் இருக்காங்கல்ல, அந்த மாப்பிள்ளைக்கு கொடுக்கலாம்.
பெண். ஆ ஆ
அந்த அந்த தங்கையோட அக்காவோட பொண்கள் பையன் அவங்களுக்கு கொடுக்கலாம். கார்த்திகை மாதம் போது பையனுக்கும் சின்ன மேக்ஸிமம் இருபத்தெட்டு வயசு பையனாக இருந்தாலும் பரவாயில்ல, அக்கா குழந்தைக்கோ தம் தங்கச்சி குழந்தைக்கோ அவங்களுக்கெல்லாம் போய் கொடுக்கலாம். என்னன்னா கார்த்திகை மாதத்தை சொந்த பந்தத்தை சேர்க்கணும்.
சேர்க்கணும். ம்.
அதுக்கு வேண்டிய வழிதான் சுவாமியே விதிச்சது கார்த்திகை மாதம்.
ம்.
விளக்கேற்றுற போது பிரார்த்தனை பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனால் பிரார்த்தனை நடக்கும்.
ம்.
சொந்த பந்தத்தை கூப்பிடணும். சித்திமார்கள்லாம் கொடுக்கலாமோ இல்லையோ, முதல் வேலை நம்மளோட பொண்கள், நம்மளோட தங்கைகள், அக்காக்கள், அத்தைகள் அவளுக்கெல்லாம் சீருன்னு பேர். வருஷத்துல ஒரு சீரி தான், பொங்க சீரும் அந்த கார்த்திகை சீரும் தான் அவளுக்கு பெருசு. நீங்கள் ஓடி ரூபா கொடுக்கணும், ஒரு பதினோரு ரூபா கொடுத்தாலும் அவள் அதை ரொம்ப மனசரியே வேண்டி எடுத்துட்டுருவா.
ம். ம்.
அதனால நீங்கள் என்ன கொடுத்தாலும் மனசரியே கொடுத்தாலும் மனசு என் சிக்கனமாக கொடுத்தாலும் அவள் ஏற்றுக்கூடிய ஒரே நாட்கள் இது மட்டும்தான்.
ம். இந்த ம்.
கல்யாணத்துலேயோ சீமந்தத்துலேயோ மருமாளுக்கு பண்ணுறதா இருக்கட்டும், அதெல்லாம் கரெக்டாக இருக்கும். நீ இவ்வளோ பண்ணி ஆகணும் அப்படிங்கிற. இதில் வந்து என் அண்ணன் வந்து கொடுக்குறான், என் தங்கச்சி என்னோட தம்பி வந்து கொடுக்குறான் அப்படிங்கிற ஒரு பாசம் இருக்கும். அதனால் கார்த்திகை தீபம் போது அக்கா தங்கைகளுக்கெல்லாம் நிறைய சீர் பண்ணுங்கோ, நிறைய விளக்கு ஏற்றுங்கோ, இருபத்தி ஒரு விளக்கு ஏற்றுங்கோ. அந்த இருபத்தி ஒரு விளக்கு ஏற்றுற போது மொட்டை மாடியில் போய் ஏற்றணும். மேக்சிமம் நீங்கள் ஏற்றுறதோட ஒரு நாலு பேர் சேர்த்துங்கோ. நீங்கள் ஏற்றுற போது இன்னும் ரெண்டு ஃபேமிலி சேர்ந்துனான்னா அந்த பலனும் உங்களை வந்து சேரும். அதனால் சேர்ந்து ஒரு கூட்டமாக ஏற்றும் போது அதோட பலாபலன் ஜாஸ்தி. எப்படி திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் ஏற்றும் போது அந்த விளக்கை ஏற்றின அப்புறம்தான், தி மலையில் ஏற்றின அப்புறம்தான் நம்ம இங்கே விளக்கு ஏற்றுற வழக்கமே வச்சுட்டு இருக்கோம்.
வீட்டில் ஏற்றுவாங்க.
அது எந்த ஒரு ஒரு புண்ணியமோ அந்த ஒரு புண்ணியத்தை நம்ம வச்சுட்டு இருக்கோம். அதனால் எல்லா கோவிலுமே விளக்கு ஏற்றுவாங்க. அதனால் வழிபாடு அப்படின்னா வீட்டுக்குள்ளே பண்ணக்கூடிய கார்த்திகை மாதத்துலனா விளக்கு ஏற்றலாம், அக்கா தங்கைகள் கொடுக்கணும். நிறைய லக்ஷ்மி கடாட்சம் வரணும் அப்படின்னா அந்த கார்த்திகை மாதத்தில் விளக்கேற்றி தன் நட்சத்திரத்துக்கு ஜாதகத்தெல்லாம் கொண்டு ஒரு ஜோசியர்கிட்ட காமிச்சு தான் பரிகாரம் பண்ணிக்கணும். இல்லை, ஒரு விளக்கு இதே ஒரு பரிகாரம் மாதிரி தான்.
ஐயா, இந்த மாசத்துல வந்துட்டு விரதங்கள்லாம் இருக்கலாமா? பெண்களும் சரி ஆண்களும் சரி, என்ன மாதிரி விரதங்கள் இருக்கலாம்?
விரதம் இருக்கலாம், விரதங்கள்லாம் இருக்கலாம்.
ம்.
கார்த்திகை மாசத்துல விரதம் இன்னும் ரொம்ப ரொம்ப விசேஷமாக சொன்னதுன்னா வெள்ளிக்கிழமை விரதம் ரொம்ப விசேஷம், செவ்வாய்க்கிழமை விஷயம் செவ்வாய்க்கிழமை விரதம் விசேஷம், ஞாயிற்றுக்கிழமை விசேஷம்.
ம். ம்.
இந்த மூணு நாள் எப்படி இருக்கணும்னா பட்னியாக இருந்து இருக்க சொல்லலை.
ம்.
இப்போதான் சஷ்டிலாம் வர போச்சு, நல்லா சூரசம்காரம் சஷ்டி விசேஷமாக அந்த வாட்டி நிறைய முருகரெல்லாம் நிறைய பேர் கொண்டாடிருக்காங்க. அதனால் விரதங்கிற போது ஒரு தண்ணி நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ, நான் இன்னைக்கு காலம்பரம் ஒரு டிஃபன் சாப்பிட்றேன்னா அந்த டிஃபன் அப்படியே சுவாமி கொண்டு வைங்க, இட்லியோ தோசையோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. அதில் வச்சேன்னா ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு வந்தோன்னா அதில் எறும்பு இருக்கும். அந்த நம்ம காக்காக்கி வைக்கிறதுங்கிறது அது செகண்ட் சாதம்.
காக்காய்க்கு கூட வைக்கலாமா? காக்காய் கூட வைக்கலாமா? ம். ம்.
அந்த இப்போ இதில் வச்சிட்டிங்கன்னா இது எங்கே போகும்? அங்கே தானே போகணும், கீழே குப்பை குப்பைத்தொட்டியில் போக முடியாது. அதை வச்சுட்டு நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. அதே மாதிரி வந்து அந்த காக்காய்க்கு வைக்கலாம்.
ம்.
அந்த காக்காய்க்கு வைக்கிற போது அதுக்கு வேண்டிய பலன்கள் ஜாஸ்தி. அதுக்குன்னு ஒரு நியமங்கள் இருக்குது. காக்காய்க்கு எதுக்கு வைக்கணும்? நிறைய பேர் என்னென்னா காக்காய்க்கு வைக்கிறோமே நித்தியம் நைவேத்தியம் பண்ண தானே வைக்கணும், இதை போய் வைக்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
இது வைக்கிறது நித்திய வழிபாடுல வருது, நித்திய வீட்டுக்குள்ளே பண்ணக்கூடிய விஷயங்கள்ல வருது. நித்திய சிவ பூஜை பண்ணால் நைவேத்தியம் பண்ணலாம், அந்த சாதத்தை கொண்டு காக்காய்க்கு வைக்கலாம், தப்பு கிடையாது. தினமும் சாதத்தை வச்சு முதல் சாதத்துலேருந்து கொஞ்சமாக சாதம் பருப்பு நெய்யை விட்டு காக்காய்க்கு வைக்கிறது தப்பு கிடையாது. நான் வைக்க சொல்லி நித்திய வழிபாடுலேயே நம்ம பண்ணக்கூடிய ஒரு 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 பேட்டர்னில் வரணும், நம்ம பண்ணக்கூடிய விஷயங்களை ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா இந்த விஷயத்த பண்ணாதான் அடுத்த விஷயத்துக்கு பண்ணுறதுக்குரிய கெப்பாசிட்டி நமக்கு கிடைக்கும். விரதங்கள் இருக்கலாம், அந்த விரதங்களுக்கு வேண்டிய பலன் வந்து நான் எதுக்காக விரதம் இருக்கிறேன்னு ஒரு காரணம் இருக்கணும்.
ம்.
அதில் நான் இதுக்காக விரதம் இருக்க போகிறேன், இது எனக்கு நடந்தே ஆகணும் அப்படின்னா அது சாப்பிடாம இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு வேளை சாப்பிடணும், அதுவும் சப்பாத்தியாக சாப்பிட சொல்லு. இப்போ மகாபெரியவா சொல்லுவாள், காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு சங்கராச்சாரிய சுவாமி என்ன சொல்லுவார்னா, சப்பாத்தி மாவை உருட்டி உருட்டி சாப்பிட்றா போதும், முடிஞ்சா சூட்டில் வாட்டி எடுத்து சாப்பிடு.
ம். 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 ம்.
மடியும்பார். மடின்னா என்னன்னா யார் மேலேயும் பட்டுக்க வேண்டாம், நம்மளே இட்டுடலாம், நம்மளே சாப்பிட்றலாம். அது தொட்டுக்க என்னன்னா பனங்கல்கண்டு, நாட்டு சர்க்கரை, அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுட்டாலே வயிறு ரொம்பிடும். சப்பாத்தி சாப்பிட்டா வயிறு ரொம்பிடும், அடுத்து சாப்பிட தோணாது.
ம். ம்.
அதே மாதிரி பழங்கள்லாம் சாப்பிடலாம்.
ம்.
சில பழங்கள்லாம் பசி உண்டாகும். பப்பாளி, பலாப்பழம், வாழைப்பழம், பேரிச்சம்பழம்னு என்ன பண்ணணும்னா நம்மளை பசியை தூண்டும்.
பசியை தூண்டும்.
சப்பாத்தி தூண்டாது. ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்டீங்கன்னாவே வயிறு ரொம்பிடும், ஜம்முன்னு ஆயிடும்.
ம். ம்.
அப்போ என்ன ஆகும்னா விரதத்துக்கு வேண்டிய விஷயங்கள் வந்துடும். நிறைய பேர் ஏகாதசி விரதம் இருக்காங்க. ஏகாதசி விரதம் போது அந்த ஏகாதசி விரதம் முடிஞ்சோடனே துளசி தீர்த்தம் குடிக்கணும்பாங்க. நான் அந்த துளசி தீர்த்தம் எப்படி குடிக்கணும் அப்படின்னா துளசியை போட்டு வச்சிடுறது.
சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணும்போது அந்த பாத்தியம் மர்க்கியம் வாசமனைன்னு விடுறீங்க, அந்த தீர்த்தத்தை விடுற தீர்த்தத்தை எடுத்து குடிக்கிறது தப்பு கிடையாது.
ம். ம்.
அதனால விரதங்கள் இருக்கலாம், காரணம் வச்சுண்டு விரதம் இருக்கும். இதுதான்.
ஐயா, இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்த்திகை மாசத்துல வந்து சபரிமலைக்கு எல்லாருமே மாலை போடுவாங்க. அதனுடைய வழிபாட்டு முறைகளை எங்களுக்கு சொல்லு. ஏன்னா இப்போ நிறைய பேர் ப பரம்பரை பரம்பரையா போட்டுருப்பாங்க, ஒவ்வொரு வருஷம் போடுவாங்க. இந்த வருஷம் புதுசா போடுறவங்கள நிறைய சந்தேகங்கள் இருக்கும் இல்லையா, அதை பத்தி சொல்ல முடியுமா?
ஐயப்பனோட பரிபூர்ண கிருபையில நிறைய பேர் நிறைய பேர் சபரிமலைக்கு போறாங்க. சபரிமலை அப்படின்னா குரு சுவாமின்னு ஒருத்தரை முதல்ல ஏத்துக்கணும்.
ம்.
பதினெட்டு வருஷம் போனவங்க தான் இருக்கணும்னு இல்லை, ஒரு வாட்டி போயிட்டு வந்தாலே ஒரு குரு சுவாமி தான் அவர்.
ம். குருசுவாமி தான். ம்.
ஒரு வழி வழி காமிக்கிறதுக்கு நம்மளுக்கு வேணும்.
ம். ம்.
அந்த வழியை காமிக்கிறதுக்கு ஒரு குரு வேணும், சுவாமி வேணும்.
ம்.
சபரிமலையோட பரிபூர்ண கிருபை வேணும் அப்படின்னா, சபரிநாதனோட கிருபை வேணும் அப்படின்னா கட்டும் விரதம் இருக்கணும். நாற்பத்தெட்டு நாள் அந்த மாதிரி விரதம் இருந்தாதான் சபரிமலைக்கு போகிறதுக்குரிய.
ம்.
என்னோட குருநாதர்லாம் எங்களுக்கு என்ன சொன்னார்னா, மாலை போட்டுக்கிற போது மாலை போட்டுக்கிற போது வீட்டை விட்டு கிளம்பணும், அதுக்கப்புறம் கோயிலே தான் இருக்கணும்.
ம். ம்.
எங்களெல்லாம் வீட்டுக்குள்ளே அலோவ் பண்ண மாட்டார். சபரிமலைக்கு மாலை போட்டுப்போம். முதல் வருஷம் மூணாவது வருஷம் வரையும் தான் கருப்பு துணி தான் நாங்கள் கட்டிகிட்டே இருந்தோம். கருப்பு வேட்டி கருப்பு துண்டு, கருப்பு வேட்டி கருப்பு துண்டு, இதுதான் இருக்கும். முதல் எல்லாரும் வெளியில போட்டுக்கிறா. எங்களுக்கெல்லாம் முதல்ல துளசி மாலை தான். அதில் டாலர் இருக்கும். முதல் வருஷம் டாலரே கொடுக்க மாட்டார். முதல்ல மாலையை போடு, அவனோட அந்த துளசியோட ஸ்பரிசம் மேலே படட்டும். அதுலேருந்து ஒரு நாற்பத்தெட்டு நாளில் பதினோரு நாள் கழிச்சு டாலர் போடுவார். ஏன் பதினோரு நாள் கழிச்சு போடுறோன்னா அவனோட தன்மை வந்திருக்குமோ இல்லையோ. ஒரு லேடிஸ் போனால் நீ தள்ளி போவ, சபரிமலைனா சுவாமி சரணம் ஐயப்பா அப்படிம்ப. அதே மாதிரி தேய்ச்சி குளிக்கிறது வெறும் தண்ணியை தலையில் விட்டுக்கணும்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு மாலை போட்டுருங்க, அவ்வளோ வெறும் எவ்வளோ சில்லுன்னு குடித்தாலும் வெந்நீர் மாதிரி இருக்கும். ஜுரம் வராது, சளி வராது, இரும்பர் இருக்காது, எதுவுமே இருக்காது. நீங்கள் சபரிமலைக்கு போகிறவங்களை கேட்டிங்கன்னா அவனோட கருணை நிறைய கிடைக்கும். நான் முத முதல்ல சபரிமலைக்கு போகும்போது கட்டும் விரதம், அரிசி மாவால் தான் தேய்ச்சிக்கணும், சோப்பு வச்சு தேய்ச்சிக்கூடாது, தேங்காய் எண்ணெய் போட்டுக்கூடாது, தலையை சீப்பால் வாரக்கூடாது, பவுட்ரு போட்டுக்கூடாது, விபூதி மட்டும்தான் இருக்கணும்.
ம். ம். ம்.
வாசனையாக இருக்கிற குங்குமத்தை இட்டுக்கூடாது, வாசனையாக இருக்கிற சந்தனத்தை இட்டுக்கூடாது, மண்ணு மாதிரி இருக்கிற சந்தனத்தை இட்டுக்கணும்.
ம்.
மண்ணு மாதிரி இருக்கும் அந்த சந்தனம். ஆசைகள் வரக்கூடாது.
ம். ம்.
எப்படின்னா அந்த நாற்பத்தெட்டு நாள் எதுக்காக சொல்றதுன்னா, அவன் பிரம்மச்சரியத்தில் அங்கே இருக்கான். மஞ்சமாதா அவனை உன்னதான் கல்யாணம் பண்ணிப்பன்னு விரதத்தில் அவ பக்கத்தில் இருக்கான். அப்படி இருக்கிற போது ஒரு ஒரு சின்ன சபலம் கூட வந்துடக்கூடாது ஒரு ஸ்ரீகளை பார்த்துட்டு அப்படிங்கிறதுக்காக கட்டும் விரதம்.
ம்.
அது மட்டும் இல்லை, நம்ம ஒரு விரதம் இருந்துட்டோம்னா அந்த விரதத்துல கான்ஃபிடண்டா இருக்குமான்னு பார்ப்போம். அப்பதான் நமக்கு வேண்டிய ஒரு வைராகியம் வரும்.